ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ராகி மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த ஹெல்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா மணம் வரத வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப் கேழ்வரகு மாவு அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் குட்டி குட்டியாக வெட்டின தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா துருவிய தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேழ்வரகு மாவு நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் 3 ஏலக்காய் அதை உடச்சி சேர்த்துக்கலாம். ராகி மாவு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் நெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் 1 ஸ்பூன் நெய் தடவிட்டு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். நான் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிருக்கேன். நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிட்டு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இனி நம்ம இட்லி சட்டியில் போட்டு நம்ம அவிக்க போகிறோம். ஏற்கனவே பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வந்து நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வாழை இலை போட்டு அவிச்சிருக்கேன். நம்ம வெறும் சட்டிலே வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து வாழை இலை வச்சுருக்கேன். இந்த வாழை இலையில் போட்டு கூட அவிச்சு வச்சுருக்கலாம். வாழை இலையில் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது அதோட மணமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி வேக வைக்கிறது மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ நல்லா அவிஞ்சிடுச்சு.
கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி Ragi Kolukattai எப்படி செஞ்சோன்னு பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.